கேளுங்க, நேரத்தின் அருமை கருதி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அண்ணன் வந்து பேசுவாங்க, அதுக்கு முன்ன நம்ம கோரிக்கை மட்டும் சுருக்கமா சொல்லுவேன். எங்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருகை புரிந்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அண்ணன் திருமாவளவன் அவர்களை மாநில மையத்தின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். நேரத்தின் அருமை கருதி நாங்கள் சுருக்கமாக முடிக்கிறோம். டாக்டர் கலைஞர் அவர்கள் 1990இல் கிராமப்புற இளைஞர்களுக்கு அரசு வேலை கொடுக்க வேண்டும் என்று தாழ்த்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக மக்கள் நல பணியாளர்கள் என்று ஒரு 25,000 பேரை 90இல் நியமனம் செய்தார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரடியாக நேர்முக தேர்வு நடத்தி எங்களை நியமனம் செய்தார்கள். பிறகு வந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எங்களை 3 முறை டிஸ்மிஸ், 4வது முறையாக இப்பொழுது வேலை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு பாக்கியம், எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடையாது. ஆனால் அரசாங்கம் எங்களுக்கு 3 இடத்தில் சம்பளம் வழங்குகிறது. இன்றைய நிலைமையை பொறுத்தவரை கிராமப்புறத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை ஒன்பதும் இல்லை. நாங்கள் அந்த அடிப்படையில் இப்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கிறோம். ஊராட்சி ஒன்றியத்தில் 5000 சம்பளம், கிராம பஞ்சாயத்தில் 2500, கலெக்டரேட்ல பாரத சுகாதார இயக்கத்தில் ஒரு 1000 ரூபாய் இந்த மாதம் முதல் அமல்படுத்தப்படும் என்று 1000 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. இன்னும் கைக்கு யாருக்கும் வரல. இப்படி 3 உலகத்திலேயே ஒரு தொழிலாளி அரசாங்க ஊழியர் ஒரு இடத்தில் சம்பளம் வாங்குவார். நாங்கள் 3 இடத்தில், அது எந்த தேதியில் சம்பளம் வரும் என்று சொல்லவில்லை. இதில் குறிப்பிடத்தக்க சதவீத மக்கள் நல பணியாளர்கள் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருக்கின்ற பொழுது காலே வைக்க முடியாத சூழ்நிலை. அந்த 2500 ரூபாய் ஊராட்சி மன்ற தலைவர்கள் அவர்களுக்கு பிடித்தால் கொடுப்பார்கள், கொடுக்கவில்லை என்றால் கொடுக்க மாட்டார்கள். அந்த இப்பொழுது தற்சமய வேலை பார்ப்பவர்கள் இந்த மாதம் 8633. இதிலே பாதி பேர் இறந்தவர்கள் போக எல்லாம் இப்போ இந்த மாதம் இருக்குது. இதுல என்ன என்றால், எங்களை அந்த காலத்தில் கொடுமை பண்ணியதை விட எங்களை மக்கள் பணியாளராக மிக கொடுமை அரசு அதிகாரிகள் ஊராட்சி மன்ற தலைவர்களும் எங்களுக்கு விடுதலை கிடைக்க மறுக்கிறது, சம்பளம் ஏற மாட்டேங்குது. அதே நேரத்தில் எங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை, 3 முறை டிஸ்மிஸ் செய்யப்பட்டு நாங்கள் பாதிக்கப்பட்டுள்ளோம். 4வது முறை இந்த தடையாவது நாங்கள் அப்பாயின்மெண்ட் போடுகின்ற பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், மரியாதைக்குரிய அவர்கள் எங்களை நிரந்தர தேர்தல் வாக்குறுதியாக இறந்த பணியாளர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வழங்குவேன், இனி திமுக ஆட்சி வந்தால் எந்த பணியாளரும் நான் சாக விட மாட்டேன் என்று தேர்தல் வாக்குறுதி ஊருக்கு ஊரு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்தார்கள். நாங்கள் சொல்லக்கூடிய 3-4 கோரிக்கைகள் மட்டும்தான் எங்களுக்கு செய்தால், முதல் கோரிக்கை எங்களை காப்பாற்ற வேண்டும். மீண்டும் ஒரு 4வது முறை டிஸ்மிஸ் ஆகிடக்கூடாது என்று நாங்கள் பயப்படுகிறோம். ஆகையால் டாக்டர் கலைஞர் ஆட்சியில் ஸ்பெஷல் டைம் ஸ்கேலில் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் நாங்கள் பணியாற்றினோம். அதே போல் இப்பொழுது ஆம், ஒரே இடத்தில் சம்பளம், யூனியன் ஆபீஸில் அனைத்து குழுக்களிலும் இலவச டிவி உட்பட இலவச வீட்டுமனை, இலவச வீடு, அனைத்து குழுக்களிலும் மக்கள் நல பணியாளர்கள் இடம் பெற்றிருந்தோம். ஆனால் துரதிருஷ்டமாக இப்பொழுதுள்ள ஆட்சியில் நாங்கள் எந்த குழுக்களிலும் கிடையாது, எங்களை தேடுவார் கிடையாது. ஒரு மரியாதை கெட்ட வேலையாக நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆகையால் மீண்டும் எங்களுக்கு ஒரு சுயமரியாதையை பெற்றுத்தர வேண்டும் என்று உங்களை பாதம் தொட்டு இந்த பணியாளர் சார்பில் கேட்டுக் கொள்கிறோம். எங்களுடைய கோரிக்கை, முதல் கோரிக்கை, பணி நிரந்தரத்துடன் பணி ஆணையுடன் கூடிய காலமுறை ஊதியத்தில் எங்களை பணியமர்த்த வேண்டும். 36 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அது பண்ணக்கூடாது, வேண்டாம் வேண்டாம், அப்படி பண்ணக்கூடாது, வேண்டாம் வேண்டாம், இது கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஆள் தான் நம்ம அண்ணன். அதனால அதெல்லாம் செய்யக்கூடாது. இல்லைங்க, பொறுங்க, எந்த திருப்பாதீங்க, ஏன்னா அண்ணன் தயார் இருக்கணும். அதே போல் நேரத்தை யாருமே சும்மா இருக்குங்கம்ல. அதே போல் எங்களுக்கு சம்பளத்தை ஒரே அலுவலகத்தில் வழங்க வேண்டும். இப்போ யூனியன் ஆபீஸ்ல 5000, பஞ்சாயத்துல 2500. இந்த 2500 எங்களால வாங்க முடியல. பிரசிடென்ட் அவங்க தரமாட்டாங்க. அது வந்து அங்க வேற ப்ராப்ளம்லாம் நிறைய இருக்காது. அவங்ககிட்ட நாங்க சொல்ல ஆபீஸ்க்கு வந்தோம், நீங்க இல்லாதனால நாங்க சொல்ல முடியல. அது பல பிரச்சனை இருக்கு. அதனால காலமுறை ஒதுக்கீடு பணி ஆணை. அடுத்தால இறந்த தேர்தல் வாக்குறுதிப்படி இறந்து போன மக்கள் பணியாளர்களின் குடும்பங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் நிவாரணம். முதலமைச்சர் ஊருக்கு ஊரு தெருக்கு தெருவு பேசுறாங்க. விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு குழந்தை லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்க அப்பாவுக்கு வேலை போடுங்கன்னு சொல்லி இறந்து போச்சு. அதுக்கு விருதுநகர்ல வச்சு முதலமைச்சர் அவர்கள் நான் இனி எந்த மக்கள் பணியாளர் நான் சாக விட மாட்டேன், 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் தருவேன் அப்படி என்று சொன்னார்கள். இதுவரை அந்த நிவாரணம் அறிவிக்கப்படவில்லை. ஆகையால் எங்களுக்கு இறந்து போனவங்களுக்கு அறிவிக்கல. அதே போல் வாரிசுகளுக்கு வேலை என்பது 2022க்கு முன்னே இறந்தவங்களுக்கு வேலை கொடுத்தாங்க. 2022க்கு பிறகு இறந்த வாரிசுகளுக்கு வேலை வழங்கப்படவில்லை. அதையும் பெற்றுத்தர வேண்டும். 2022க்கு பிறகு. ஆமா,
பென்ஷனுக்கு 11ல இருந்துங்க.
அத சொல்லிட்டேன். கலைஞர் ஆட்சியில ஸ்பெஷல் டைம் ஸ்கேல்ல இருந்தோம். இப்போ எந்த இதுவும் கண்ட்ரோல் இல்லாம இருக்கும். அதனால எங்களுக்கு காலமுறை ஊதியத்துடன் பணி நிரந்தர பெற்றார். அப்ப வந்து 6000, மாநகராட்சி ஒட்டி இருக்கவங்களுக்கு 7000 ரூபாய் தாண்டி வரும். அப்போ 2011க்கு முன்ன நாங்க அதை என்ன சொல்றோம்னா, இப்போ உள்ள விலைவாசிக்கு தகுந்தபடி காலமுறை ஊதியத்தை நிர்ணயம் பண்ணி நாங்க போட்டு தாங்கன்னு கேட்கோம். கலைஞர் அவர்களுக்கு கொடுத்தாங்க. 8600 பேர் தான் இருக்கும், மீதி இறந்துட்டாங்க. சரி பாதி இவங்க தான் கூட இருப்பாங்க, தாய்க்குளம் தான் கூட. ஆமா, பெண்கள் தான் அதிகம். கலைஞர் அப்பாயின்மெண்ட் கூட ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் உள்ள பஞ்சாயத்துக்கு 6 ஊருக்கு பஞ்சாயத்து 75,000 பேர் வேலை பார்த்தோம். இப்படியே டிஸ்பியூட் பண்ணி சிலர் வேற வேலைக்கு போயிட்டாங்க, சிலர் அப்படியே இறந்து போனாங்க. அந்த குடும்பம் பூரா நடுத்தெருவில் நிற்கும்.
சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி வேலை கொடுக்க சொல்லி போனோம், வேலை வாங்கிட்டோம். ஆனா ஒரு ஆர்டர் இன்னும் தரல எங்களுக்கு. அப்பாயின்மெண்ட் ஆர்டரே இல்லை. கலைஞர் ஸ்டாலின் பீரியட்ல தான் 1/7/2022 ஜாயின் பண்ணேன். 1/7/2022.
இருங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
21.
வந்த இதான் இருக்கேன், பார்த்து
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
கொஞ்சம் கிட்ட போ. நான் கிட்ட போயிடலாம், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
கொஞ்சம் அமைதியாக பேசுக்கு, அமைதியா இருங்க.
ஐயா கொஞ்சம்
மக்கள் நல பணியாளர்கள் நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மிக முக்கியமான கோரிக்கையை முன்வைத்து இந்த அறவழி போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் போராட்டம் வெற்றி பெற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஓரிரு நாட்கள் தான் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற உள்ளது. உங்கள் கோரிக்கையை இன்றைக்கோ நாளைக்கோ முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்ல சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலம் நான் உரிய நடவடிக்கையை மேற்கொள்வேன்.
கொஞ்சம் நோண்டுங்க.
பணி நிரந்தரம் வேண்டும், காலமுறை ஊதியம் வேண்டும், ஒரே இடத்தில் சம்பளம் பெறத்தக்க வகையில் ஆணை பிறப்பிக்க வேண்டும், தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் இறந்தோரின் குடும்பத்திற்கு 5 லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை நீங்கள் முன்வைத்திருக்கிறீர்கள். இந்த கோரிக்கைகள் அனைத்தும் நியாயமானவை, ஜனநாயகபூர்வமானவை. எனவே கட்டாயம் முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம். உங்கள் கோரிக்கையை வென்றெடுப்பதற்கு உற்ற துணையாக இருக்கும். ஏன்னா இப்போ எலெக்ஷன் நேரத்தில் வந்து எல்லாம் அந்த இதில் தான் இருக்காங்க. இருந்தாலும் இந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கைன்றதுனால முதலமைச்சர்கிட்ட நாங்கள் எடுத்து சொல்லி அழுத்தம் முடிஞ்சா சட்டமன்றத்தில் பேசுவோம்.
சார், எங்களுக்கு ஒரு வழியை கொடுத்துருங்க, ஒரு வழியை பார்த்து கொடுத்துருங்க. நாங்க மாறி மாறி வர முடியாது, எல்லாம் வயசாகி போச்சு. கேட்டீங்களா அண்ணா?
இல்ல, காத்திருப்பு போராட்டம். ஆமா, நேற்றுல இருந்து ஆரம்பிச்சிட்டோம். இல்ல வெளியே தங்கிட்டு கைது பண்ணி சாயந்தரம் தான் விட்டாங்க.
இன்னைக்கு அந்த மாதிரி
இன்னைக்கும் கைது பண்ணுவாங்க. இன்னைக்கு வராதான் கொஞ்சம் பொறுமை இருக்கு. ஆமா, இப்ப நீங்க வரதான்.
சார், உங்க நம்பிக்கை மேல வச்சு போறோம் சார்.